NARPAVI யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டுல சின்ன வாஸ்து தவறு பெரிய பாதிப்பு கொடுக்குது அப்படின்னா என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். அதாவது நிறைய பேர் என்ன பண்றீங்க, வீடு தோறும் துளசி வளர்த்தணும், துளசி தொட்டி அபார்ட்மெண்டா இருந்தா கூட துளசி வந்து தொட்டிலையாவது வச்சிருக்கணும், அல்லது ஒரு சின்ன மாடை மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க, வழிபாடு பண்றீங்க, ரொம்ப சிறப்பு. ஆனா அது வைக்கக்கூடிய திசையில நிறைய பேர் தவறு பண்ணிடுறீங்க. ஏன்னா வடகிழக்குல வந்து நீங்க வந்து துளசியை வைத்து தொட்டியில ஆகட்டும், சின்ன தொட்டி, பெரிய தொட்டி, துளசி மாடம் எதுவா இருக்கட்டும், வடகிழக்குல வச்சு அங்க வந்து வழிபாடுகள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும் பொழுது ஒட்டுமொத்த குடும்பத்தின் வருமானம் பாதிக்கப்படும். வரவுன்னு சொல்லக்கூடிய அனைத்து நிலைகளிலுமே அந்த வீட்டுல தடைகள் இருக்கும். அந்த வீட்டுல வந்து தலை சார்ந்த நோய்கள் இருக்கும். அதாவது மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையை உருவாக்கிறோம். ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன தொட்டியில வைக்கக்கூடிய அந்த துளசி செடி, வடகிழக்குல வைக்கக்கூடிய துளசி செடி இவ்வளவு பாதிப்புகளை கொடுத்துருது. அதனால துளசி செடி வளர்த்துவது நல்லது. ஆனா ஒவ்வொரு வீடுகளிலும் இந்த இடத்துலதான் இந்த செடியை வளர்த்தணுங்கிற வாஸ்துல ஒரு ரூல் இருக்கு. அந்த ரூலை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா நல்ல அந்த எந்தக்காக அந்த துளசி செடி வச்சு வளர்த்துறோமோ அந்த விஷயங்கள் நம்ம வீட்டுல நடக்கும். இது ஒரு வடகிழக்குக்கு உண்டான ஒரு பாதிப்பை இன்னைக்கு நான் சொல்லியிருக்கேன். அது போலவே தென்மேற்கு பெட்ரூம், அது எத்தனை டிகிரி திரும்பி இருக்கட்டும் திரும்பாம இருக்கட்டும் இருக்கட்டும், ஆனா இந்த தென்மேற்கு பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா ஒரு கண்ணாடி வச்சிருந்தீங்க அப்படின்னா அங்க வந்து உறவுகளுக்குள்ள, குறிப்பாக கணவன் மனைவி உறவுகளை பிரிக்குது, சண்டை சச்சரவுகளை உருவாக்குது. அதனால வந்து பீரோல கண்ணாடி வச்சிருந்தாலும் அது தவறுதான், அல்லது ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சிருந்தாலும் தவறுதான். ஆனா என்ன கேட்பீங்க உடனே, நாங்க எப்படி பின்ன ட்ரெஸ் பண்றது, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லாம நாங்க எப்படி வந்து நம்ம வீட்டுல வந்து நாங்க வந்து அதாவது சாரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நம்ம எப்படி நாங்க வந்து ஒரு அலங்காரம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. தாராளமா ட்ரெஸ்ஸிங் டேபிள் நீங்க வச்சுக்கலாம், உங்களோட பெட்ரூம்ல வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு ஸ்கிரீன் போட்டுருங்க. எப்ப ட்ரெஸ் பண்றீங்களோ அப்ப ட்ரெஸ் பண்ணிட்டு மற்ற நேரங்கள்ல அந்த ஸ்கிரீனை போட்டு மூடி வச்சிருங்க. அது போலவே பீரோவிலையும் கண்ணாடி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மறைச்சு வச்சு, அதாவது ஒரு பேப்பர் ஒட்டி வச்சிடலாம், அல்லது கண்ணாடியவே எடுத்துருங்க. ஏன்னா இந்த தென்மேற்கு பெட்ரூம்ல வைக்கக்கூடிய இந்த கண்ணாடி அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள நிறைய சிக்கல்களை கொண்டு வந்துருது. சின்ன சின்ன தவறு தான் பெரிய பாதிப்பை கொடுத்துருது. அதனால இதை பார்த்து செக் பண்ணி சரி பண்ணிக்கங்க. நிச்சயமா வாஸ்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பல பாதிப்புகளையும் கொடுக்குது, பல நல்ல விஷயங்களையும் கொடுக்குது. அந்த வகையில இந்த பாதிப்பு, இந்த சின்ன தவறு பெரிய பாதிப்பை உருவாக்கிறோம். இதை கவனித்து சரி பண்ணி கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.